இல்ல, இப்ப பெரியாருடைய சிந்தனைகள்ல நீங்க ஏற்றுக்கொள்ளக்கூடிய சிந்தனைகள் எதுவும் இருக்கா?
ஏற்றுக்கொள்ள சிந்தனை எல்லாம் ஒன்றும் கிடையாது. ஏற்றுக்கொள்ளக்கூடிய சிந்தனை என்ன இருக்கு? ஒன்று சொல்லுங்க, நான் ஏற்றுக்கிறேன். ஏற்றுக்கொள்ள முதல் அடிப்படையில தவறாயிடுச்சு. நாங்க பகையாயிட்டோம், வரலாற்று பகையாயிட்டோம். உலகத்தின் முதன் மொழி, உலகத்தின் முதல் மாந்தன், ஆகப்பெரும் இலக்கிய வலிமையை கொண்ட வளமையை கொண்ட என்னுடைய தாய்மொழி, பல மொழிகளின் தாய்மொழி என் தாய்மொழி, உலகம் போற்றி கொண்டாடுது. உலகம் முழுமைக்கும் என்னுடைய குரல் மறைமொழியை வந்து மொழிபெயர்த்து கொண்டு போகுது. என் இலக்கியத்தை போற்றுது. உலகத்திற்கு அறிவை கடன் கொடுத்த ஒரு இனம். என்னுடைய மொழி, என்னுடைய இலக்கியம் கற்பிக்காத அறநெறி கிடையாது. அவ்வளவு பெரிய மொழியை வந்து ஒருவர் சனியன் என்று சொல்வார் என்றால், அதை ஒழிக்கணும்னு சொல்வார் என்றால், அவரை ஏற்கணும்னு சொன்னா இப்படி மானங்கட்ட ஒருவன் தான் அவரை ஏற்பான், தந்தையாகவும் தலைவராகவும். என் மொழி சனியன் என்றால் அதை ஒழிக்கணும். அது காட்டுமிராண்டி மொழி என்றால் அதை பேசுகிற நானும் நீங்களும் காட்டுமிராண்டியா இல்லையா? அது முட்டாள்களின் பாஷை என்றால் நானும் நீங்களும் முட்டாள்களா இல்லையா? அது காட்டுமிராண்டி மொழி சனியன், அதை படிச்சா வேலை கிடைக்குமா, பிச்சை எடுக்கத்தான் லாய்க்கப்படும் அப்படின்னு சொன்னவர் கடைசி வரைக்கும் என் தமிழ்ல எழுதி தமிழ்ல பேசி பிச்சை எடுத்தாரு. பதில் இருக்கா? மொழி அபிமானம் கூடாது, மொழியில என்ன இருக்குன்னு பேசணும். நீங்க ஏன் இங்கிலீஷ படினீங்க? ஏன் இங்கிலீஷ படினீங்கிற? தேச அபிமானம் கூடாதுன்னு நீங்க ஏன் திராவிட நாடு கேட்டீங்க? பதில் சொல்லிட்டே போகணும். இருக்கா? மொழி அபிமானம் இல்லாதவங்களுக்கு எப்படி இங்கிலீஷ் அபிமானம் வந்துச்சு? எப்படி வந்துச்சு? பெரியார் இந்த நிலத்தில் ஈவே ராமசாமி ஐயா ஜெயிச்சது ஒன்னே ஒண்ணுலதான். சாதி ஒழிப்பு, சமூக நீதி, பெண்ணிய விடுதலை. எதுலயாவது வென்றிருக்காரா? கடவுள் மறுப்பு, கடவுள் மறுப்பு, கடவுள் மறுப்பு. நீங்க வளர்த்த உங்க கட்சிகளே இன்னைக்கு விழுந்து கும்பிடுது. இருக்கா இல்லையா? இருக்கா இல்லையா? அம்மா துர்கா அவர்கள் பூஜை அறையில சமஸ்கிருதத்துல மந்திரம் சொல்றது இருக்கா? உங்களுக்கு அனுப்பவா? போட்டு காட்டுறீங்களா உங்க தொலைக்காட்சியில? எதுலையுமே எல்லாத்துலயும் தோற்று போன நீங்க ஒன்னே ஒண்ணுல வென்றுட்டீங்க, என் மொழியை அழிக்கிறதுல. தமிழோடு ஆங்கிலம் கலந்து பேசு, தமிழை ஆங்கில எழுத்துல எழுது, அதுல வென்றுட்டீங்க. கடத்தரு முழுக்க ஆங்கில எழுத்து, உச்சரிப்பு தமிழா இருக்கு. டீ அப்படின்னு இருக்கு, டீ அப்படின்னு அது தேநீர்னு இருக்கிற இடத்துல டீ ஸ்டால் அப்படின்னு இருக்கு, டிம்பர் டிப்போன்னு இருக்கு, அங்க மரக்கடைன்னு இல்ல. இருக்குல்ல? எல்லாமே நீங்க பாருங்க. மெடிக்கல் ஸ்டோர்னு இருக்கு, மே டி இ க இல் ஸ்டோர் is to இர், எழுத்து பூரா தமிழ்ல இருக்கும், உச்சரிப்பாங்க. இதுதான் தங்கிலீஷ். இப்படி எழுத சொன்னவர் அவர்.
இதுக்கு முன்னாடி சமஸ்கிருதம் கூட தமிழ்.